Panithuligal 13வது மூல உபதேசமான மீதமான சபையும் அதன் ஊழியமும் ஜூன் 15, 2024 நேரில் கண்ட சாட்சி. இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது. வெளிப்படுத்தல் 19:10. நீதிமன்றத்துல நேரில் கண்ட சாட்சி என்பவர் விசாரணையில உள்ள ஒரு சம்பவத்தை நேரடியாக பார்த்த நபராவார். உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை விளக்குவதற்கு அவர் முக்கிய சாட்சியாக இருக்கிறார். உறுதிமொழியின் கீழ் தெரிவிக்கிற சாட்சியானது அவர் உண்மை மட்டுமே பேசுவதற்கான அத்தாட்சி. அதை பேச்சாகவோ எழுத்தாகவோ தெரிவிக்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகம் சுவாரஸ்யமாக தொடங்குகிறது. யோவான் சொல்வது நம்பத்தகுந்தது என்பதற்கு அத்தாட்சியாக இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவின் வெளிப்பாடு. விரைவில் நிகழவிருக்கும் சம்பவங்கள் என்ன என்பதை தமது ஊழியக்காரருக்கு காண்பிக்கிறதற்காக இறைவன் இந்த வெளிப்பாட்டை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார் என்று வெளிப்படுத்தல் 1:1 வாசிக்கலாம். இது சமகால மொழிபெயர்ப்பு. இயேசுவிடமிருந்து வந்த இந்த வெளிப்பாட்டை யோவான் கண்டார். இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினார். யோவான் தேவனுடைய வசனத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியை குறித்தும் தான் கண்ட யாவற்றையும் சாட்சியாக அறிவிக்கிறார் என்று வெளிப்படுத்தல் 1:2 வாசிக்கலாம். இந்த வார்த்தைங்க நீதிமன்ற வார்த்தைகள் போல உள்ளன. அதனாலதான் அதை தொடர்ந்து வருவது உண்மை என்பது புரிகிறது. முடிவு காலத்தில் நடக்க போகிறத பற்றி இயேசு கொடுத்த வெளிப்பாடுகளை தான் கண்டபடியே யோவான் சொன்னார். உன்னோடும் இயேசு கிறிஸ்து சாட்சியிட்ட சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன் என்று வெளிப்படுத்தல் 19:10 சொல்றாரு. இந்த சாட்சி என்ன? அது தீர்க்க தரிசனத்தின் ஆவி என்று தூதன் விளக்கினார். முடிவு காலத்துல தம் மக்களை வழிநடத்துவதற்கு இயேசு திருச்சபைக்கு தீர்க்க தரிசனத்தை கொடுக்கிறாரு. இந்த தீர்க்க தரிசன வழிகாட்டல் தான் மீதமானவர்களை ஒரு தீர்க்க தரிசன செய்தியை அறிவிக்கிற தீர்க்க தரிசன மக்களாக்குகிறது. இதனால தீர்க்க தரிசனத்தை ஆராய வேண்டியதின் அவசியம் புரிகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். வெளிப்படுத்தல உங்களுக்கு பிடிச்ச அதிகாரம் எது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் 4 வசனங்கள் 11 முதல் 13, 2 பேதுரு 1 வசனங்கள் 19 முதல் 21, வெளிப்படுத்தல் 12:17 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.